அதில் வந்து
ஆம் கர் மிஸ்டர் கருணா, ஆம், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பாலச்சந்திரன்ற ஒரு சிறுவனை கொன்னது சரின்னு விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, அது உண்மையிலே ஒரு மிருகத்தனமான செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அது வெளிப்படையாக நான் கூறுறேன். ஏன்னால் அந்த ஒரு பாலச்சந்திரன்றது உண்மையை நானும் தூக்கி வளர்த்த ஒரு ஆள். அதற்காக என்று சொல்லலை நான். அது பொதுவாக தலைவர் பிரபாகரன் அத்தனை பிள்ளைகளையும் நானும் தூக்கி வளர்த்துருக்கேன். அப்போ அதில் ஒப்பிட்டு பார்க்க அந்த அது ஒரு பாலகன், பச்சிளம் பாலகன், யுத்தத்தை பற்றி எந்த அறிவும் இல்லை, எதுவுமே தெரியாது. இன்றைக்கு அந்த இது படுகொலை நடந்தன்றது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளலை உலகம். உலகம் ஏற்றுக்கொள்ளாது. உலகம் இல்லை, இவன் சிங்கள மக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. இன்றைக்கு சாதாரண சிங்கள மக்கள் மத்தியில் போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அது ஒரு மிருகத்தனமான செயல். ஆகவே அது அந்த சம்பவம் இப்போ கைது செய்து கொண்டார்களா அல்லது யுத்தத்தில் கொண்டதான்றது அது உண்மையிலே தெரியாது. ஒருவருக்கும் தெரியாது. நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, ஒருவரும் பார்க்கல.
இல்லை, அந்த அரசாங்கத்தோட தானே நீங்கள் இயங்கி இருந்தீங்க.
இல்லை, உண்மையிலே தெரியாது. யுத்தம் நிகழ்ன்றதுக்கும் இந்தியாவில் அந்த அரசியல் வட்டத்துக்கும் என்ன நடந்தன்னு தெரியாது. நான் மாத்திரம் இல்லை, ஏனைய சிங்கள அரசியல் தலைவர்களும் தெரியாது என்ன நடந்தன்று. அவ்வளோ சீக்கிரட்டாக தான் அந்த யுத்தத்தை நடத்தினாங்க. அப்போ அதில் மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். அதுதான் அந்த யுத்த வெற்றியை மிகவும் டேர்னிங் பாயிண்டாக மாற்றி விட்டதும் பாலச்சந்திரன் அப்படியே தான்.
வெள்ளக்கொடி சம்பவத்தையும் போர்க்குற்றமே நடக்கலைன்னு நீங்கள் நம்புறீங்களா?
இல்லை, போர்க்குற்றம் நடக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்றால் ஏற்கனவே இரண்டு தரப்பும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, விடுதலை புலிகளும் இதுவும். ஆனால் வெள்ளக்கொடி விவகாரம் ஒரு பாரிய விவகாரமா அல்லது அதை விட பாரிய விவகாரம் அங்கே உள்ள அந்த பொதுமக்கள் மடிந்ததை தான் நான் பார்க்குறேன். வெள்ளக்கொடி பிடித்து வந்ததுன்றது போராளிகள், அது வேறு பிரச்சனை. அப்போ அது அந்தளவு பாரிய அளவு நடந்ததா இல்லையான்றது உண்மையிலேயே அது அதை நாங்கள் ஆராயத்தை விட அங்கே இருந்த பொதுமக்கள் உயிர்கள் உண்மையிலே நிறைய பாதிக்கப்பட்டது, நிறைய மக்கள் இழந்தாங்க. ஆனால் அது அது ரெண்டு விடயம். அதில் உண்மையிலே வந்து ஏற்கனவே நான் சொன்னதப்பெல்லாம் இராணுவம் வந்து இறுதி வெற்றியை நோக்கி போக இராணுவத்தை கட்டுப்படுத்துறன்றதும் ஒரு கடினமான விடயம். இந்த நாடு இல்லை, எந்த நாடும் தான். இப்போ இந்த அரபு நாடுகள் நடக்கிற யுத்தமும் அப்படி தான் நடக்குது. அதுக்காக எங்களோட மக்கள் இழந்ததை நாங்கள் நியாயப்படுத்த இயலாது. அப்போ அதுக்கு சில விடயங்களுக்கு அரசாங்கம் பதில் கூறணும். இது நடந்ததா, நடந்தது, சரி, இதுக்குரிய ஆட்கள் இவங்க, இவங்களுக்குரிய தண்டனை விசாரணை என்ற ஒரு இதை செய்யுமாக இருந்தாலும்
இதற்கான கோபம் ஒரு விடுதலை புலிகளின் முன்னாள் தலைவரா, முன்னாள் தளபதியா உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் இந்தியா நாளைக்கு இதே நீங்கள் சொல்கிற இதே பூகோள அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் உங்களை ஒரு தலைவராக ஏற்று உங்களுக்கான ஆதரவை கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் தமிழீழ தீர்வுக்காக போராடுவீர்களா?
நிச்சயமாக. அதாவது வந்து ஏற்கனவே நான் கூறுவதை போல, அதாவது ஆயுத போராட்டத்தை திருப்பி தொடங்குறன்றது இலகுவான விடயம். ஆனால் அதை அதை தவிர்க்க விரும்புகிறேன் நான். ஏனென்றால் இந்த இந்த பாதிப்புக்குள்ள மக்கள் நிறைய இழந்துட்டாங்க. திருப்பி ஒரு கொலைகள் அல்லது இழப்புகளை மக்கள் விரும்புகிறதுக்கு தயாரில்லை. ஆனால் இந்திய அரசாங்கம் வந்து உண்மையில் எங்களை தலைமைகளை ஏற்றி ஒரு பலத்தை தருமாக இருந்தால் இங்கே மாற்றத்தை கொண்டு வரலாம். அதுதான் உண்மையான கருத்து.
நன்றி.
<laughs>